பாகிஸ்தான் cricket அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சைம் ஐயூப் ஐ சி சி சம்பியன் கிண்ண cricket தொடரிலிருந்து விலகியுள்ளார். அவரது காலில் ஏற்பட்டுள்ள உபாதையிலிருந்து அவர் மீண்டு வருவதற்கு சுமார் பத்து வாரங்கள் வரை செல்லும் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக இடம்பெற்ற cricket தொடரின் போது சைம் ஐயூபிற்கு உபாதை ஏற்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பில் தமது சமூக வலைத்தள பக்கங்களில் பதிவொன்றை இட்டுள்ள பாகிஸ்தான் cricket சபை, இங்கிலாந்து அணிக்கு எதிரான cricket தொடரின் போது சைம் ஐயூப் அணியுடன் இணைவார் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
Wallpaper three D waterproof wall sticker வேணும்னு சொன்னால் Daraz இல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம். Discount price எழுநூற்றி பத்து ரூபா.